வந்து நம்ம ஒரு ஆசையாகவே வச்சுருப்போம், பக்கெட் லிஸ்ட்லேயே இருக்கும். நான் இந்த மாதிரி கோல்டு வாங்கணும், அந்த மாதிரி கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆசைப்படுவோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இவங்க வந்து கேஷ் ப்ரைஸாக வந்து லாக் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் வந்து ஸ்கை ஜுவல்லர்ஸோட கோல்டு ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இது அவங்க தரப்போகிற போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ரியால். ஸோ ப்ராப்பர் ஜுவல்லர்ஸோட கோல்டு ஸ்கீம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படின்னா two thousand six hundred riyal வரும். ஸோ நீங்கள் இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரியாலுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கோல்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் காசு சீக்கிரமே இருக்கும், சரின்னு கட்டிடுவோம். ஒரு சில மாதம் வந்து நம்மளால் கட்ட முடியாத சுச்சுவேஷனும் இருக்கும். ஸோ அப்போல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஷாப்பில் எல்லாத்துக்கிட்டையும் காமனான ஒரு கொஷினாக கேட்டிருந்தேன். வந்துட்டு கரெக்டாக கட்டியிருக்கேன். இல்லை எந்த மாதிரி வந்து ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இந்த ஸ்கீம் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரி கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தாங்க ஒன்று பார்க்க போகிறோம். கத்தாரில் கோல்டு ஸ்கீம்லாம் எப்படி இருக்கும், எந்தெந்த ஷாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இது கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச கோல்டு ஷாப்ஸு, ஸோ அவங்களோட கோல்டு ஸ்கீம் எல்லாத்தையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நம்ம ஊர் மாதிரி எங்கேயும் என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் வந்து பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சின்னதாக ஒரு லைக்காவது போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு எனக்கும் வந்து ஓகே நம்மளோட வீடியோ இத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். நம்மளும் வந்து ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மட்டும் எனக்கு நியர்பை வந்து ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இது வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணதான்னு கேட்டால் கிடையாது. இது நான் வின்டர் டைம்லேயே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நடுவில் அவங்க ஸ்கீம் ஏதாவது மாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ நான் வந்துட்டு அல்வத்தானுக்கு போயிட்டு அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணி அந்த ஹோம்ஒர்க்கை இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்துட்டு எக்ஸாம் எழுதுட்டா நம்ம பாஸ் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்கு மார்க் வந்து நீங்கள் தான் போடுறீங்க. ஸோ எத்தனை லைக் வருதோ ஸோ அவ்வளோ வந்துட்டு நான் நல்ல கண்டென்ட்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Welcome to Vishagan Mom's Lifestyle.
Gold scheme பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு இந்த ஸ்கீம் எதுக்காக நம்ம ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ண என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேன். நான் வந்து எந்த ஒரு கடையும் ப்ரமோட்லாம் பண்ணலைங்க. என்னோடய வியூ என்ன அப்படின்னா, கோல்டுன்னு நம்ம இன்றைக்கி எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட ரேட் வந்துட்டு அடுத்தடுத்து அதிகமாகிட்டே தான் போகும். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சேவிங்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ணோம் அப்படின்னா இன் ஃபியூச்சர் நம்மளுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அது வந்துட்டு வாங்குறதுக்கான காசே இருக்காது. ஒரு ஒரு தடவையும் அது வந்து நம்ம ஒரு ஆசையாகவே வச்சுருப்போம், பக்கெட் லிஸ்ட்லேயே இருக்கும். நான் இந்த மாதிரி கோல்டு வாங்கணும், அந்த மாதிரி கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து சட்டுன்னு நம்மளால் காசை வந்து எடுத்து வைக்க முடியாது. இதே நம்ம கோல்டு ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா மந்த்லி இதுக்கான ஒரு அமௌண்ட் வந்து ஒதுக்கி வச்சுருவோம். ஸோ நம்மளோட செலவும் இதனால் கம்மியாகுது, தேவையான அமௌண்ட்டு வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பண்ணுறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கோல்டு ஸ்கீமில் வந்துட்டு போட பாருங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா. ஏன்னா நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுமே சொல்கிறதுமே அதுதான். நான் வந்து முன்னாடிலாம் சீட்டு கட்டிகிட்டு இருந்தப்பலாம் மந்த்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு சேவ் பண்ண கோல்டு, அதுக்கப்புறம் சீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் போடணும்னு இருந்தேன். ஆனால் என்னால் இப்போ கோல்டே சேவ் பண்ண முடியல, அதுக்கான காசு வந்துட்டு எப்படி போகுதுன்னே தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸோட கோல்டு ஸ்கீம் பற்றி பார்த்துடலாம். எல்லா ஷாப்லேயும் வந்துட்டு கோல்டு ஸ்கீமுக்கான பேம்ப்ளெட் இது மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இது வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க நம்மளோட ரெஃபரன்ஸ்க்காக. ஸோ இதில் என்ன மாதிரி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இவங்க வந்து ரெண்டு ஸ்கீமாக வச்சுருக்காங்க. டுவெல் மந்த்ஸ் ஸ்கீம் ஒன்று, இன்னொன்று வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நான் சொல்கிற எல்லா சீட்லையுமே காமனாக வந்து நீங்கள் என்ன அமௌண்ட்டில் ஜாயின் பண்ணுறீங்களோ அது த்ரூ அவுட் எல்லா மந்த்தும் அதே அமௌண்ட்டு தான் பே பண்ணணும். இப்போ நீங்கள் இரநூறு ரியால் சீட்டுக்கு ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லா மாதமும் இரநூறு இரநூறு ரியால் தான் கட்டணும். ஒரு மாதம் இரநூறு, இன்னொரு மாதம் ஐநூறு அப்படிலாம் வந்துட்டு நீங்கள் கட்ட முடியாது. ஸோ அதுதான் வந்துட்டு இது ஃபஸ்ட்டு ரூலு எல்லா ஸ்கீமுக்குமே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்துக்கு மந்த்து நீங்கள் வந்து இரநூறு ரியால் பே பண்ண போகிறீங்க. ஸோ அப்படி பன்னெண்டு மாதம் நீங்கள் ஃபுல்லாக பே பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசியாக அவங்க வந்துட்டு கிஃப்ட் வவுச்சர் வந்து தருவாங்க. இந்த டுவெல் மந்த்ஸ் ஸ்கீமுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் வந்துட்டு எவ்வளோ கிஃப்ட் வவுச்சர் தராங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ரியல் வந்து தராங்க. நம்ம பே பண்ண அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட் வந்து கிஃப்ட் வவுச்சராக தருவாங்க. இதே நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ரியல், இந்த டுவெல் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி ரியல் வந்து கிஃப்ட் வவுச்சர் தருவாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா இதில் வந்து ஒன்றரை மடங்கு உங்களுக்கு காசு வந்து கிடைக்குது. நீங்கள் வந்து இரநூறு ரியால் மாதம் மாதம் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ், அதாவது ரெண்டு வருஷம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறு ரியாலுக்கு வந்து கிஃப்ட் வவுச்சர் கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட் வவுச்சர் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நகை எடுக்கிறப்ப வந்துட்டு மேக்கிங் சார்ஜ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கேட்டப்போ மலபார் ஜுவல்லர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற அமௌண்ட் எல்லாமே வந்து கோல்டாக தான் கன்வெர்ட் பண்ணி அவங்க ஆட் பண்ணி வைப்பாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு ஐநூறு ரியால் மாதம் கட்டுறீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு எவ்வளோ கோல்டோட ரேட்டோ அதை வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த ஐநூறு ரியால் காசுக்கான கோல்டு தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. இவங்க வந்து கேஷ் ப்ரைஸாக வந்து லாக் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து இத்தனை கிராம் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த பன்னெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நகையாக தான் எடுக்கணும். கோல்டு காயின்ஸ் அப்படிலாம் எதுவுமே தரமாட்டாங்க. இது வந்து எல்லா ஷாப்லேயுமே காமனான இதுதான். எல்லா இதுலேயுமே வந்து சீட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நகை தான் எடுக்கணும், காயின்ஸோ காசோ தரமாட்டாங்க. ஓகேங்களா? இது இப்போ நான் சொன்ன ஸ்கீமை வந்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லிடுறேங்க. நீங்கள் மந்த்துக்கு டூ ஹண்ட்ரட் ரியால் பே பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மலபாரில் ஒரு ஒரு மாதமும் இரநூறு இரநூறு ரியால் பே பண்ணுவீங்க. ஸோ டுவெல் மந்த்ஸுக்கு இன்ட்டு டூ ஹண்ட்ரட், ஸோ ரெண்டாயிரத்தி நானூறு ரியால் வந்து கட்டியிருப்பீங்க. அந்த ரெண்டாயிரத்தி நானூறு ரியாலுக்கான கோல்டு வந்து அந்தந்த மாதத்துக்கான கோல்டு வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும். கடைசியாக நீங்கள் வந்துட்டு கோல்டு எடுத்துக்கலாம். அவங்க என்ன தருவாங்க இதில் அப்படின்னா கிஃப்ட் வவுச்சர் வந்து தருவாங்க. ஒன் இயர் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தருவாங்க? நூறு ரியால் தருவாங்க. இதே நீங்கள் வந்துட்டு ரெண்டு வருஷம் பிளான் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா முந்நூறு ரியால் தருவாங்க. இதுதான் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸோட ஸ்கீமு.
பேமெண்ட் வந்து மலபாரோட ஆப் இருக்குது, அது மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாகவும் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்கை ஜுவல்லர்ஸோட கோல்டு ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து கோல்டு ஸ்கீம் வந்து நூறு ரியால்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் மாதம் மாதம் நூறு ரியால் கட்டினாலே வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் உங்களால் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் கட்டுற நூறு ரியாலுக்கு வந்துட்டு இருபத்தி அஞ்சு ரியால் வந்துட்டு போனஸாக தருவாங்க. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே சரி அமௌண்ட்டாக தரமாட்டாங்க, திருப்பி கோல்டாக தான் தருவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்தில் நீங்கள் அறநூறு ரியால் கட்டியிருப்பீங்க, ப்ளஸ் அவங்க தர்ற bonus twenty five riyal, so six twenty five riyal வந்துட்டு உங்களுக்கு வரும். இதே நீங்கள் வந்து ஹண்ட்ரட் ரியால் வந்து ஒன் இயருக்கு பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ரியால் வந்து போனஸ் தருவாங்க. நீங்கள் கட்டுற அமௌண்ட்டில் பாதி வந்துட்டு உங்களுக்கு போனஸ் தருவாங்க. ஸோ இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங் வந்து ஹண்ட்ரட் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஹண்ட்ரட் ரியால் பே பண்ணுறீங்க, twelve months install, total amount எவ்வளோ வருது? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரியால் வருது. அவங்க தரப்போகிற போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ரியால். ஸோ மொத்தமாக சேர்த்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு நீங்கள் வந்து கோல்டு எடுத்துக்கலாம். இவங்க வந்து நம்ம கட்டுற அமௌண்ட் வந்து ஒரு ஒரு மாதமும் கேஷாக தான் இவங்க வந்து லாக் பண்ணுவாங்க. கடைசியாக வந்திருக்கிற கேஷ்க்கு நம்ம கோல்டு வந்து எடுத்துக்கலாம். பிராக்கர் ஜுவல்லர்ஸோட கோல்டு ஸ்கீம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க வந்துட்டு இன்ஸ்டால்மெண்ட் வந்து டூ ஃபிஃப்டி ரியால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப் டு எது வரைக்கும் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஒன் இயர் இன்ஸ்டால்மெண்ட் தான், டுவெல் மந்த்ஸு டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து நம்ம டூ ஃபிஃப்டி ரியால் பே பண்ணோன்னா எந்த மாதிரி உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வந்து டூ ஃபிஃப்டி ரியால், ஒரு ஒரு மாதமும் வந்து நீங்கள் பே பண்ணணும் two fifty. So twelve months வந்து நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ரியால் வந்து டோட்டலாக வரும். ஸோ அதில் வந்துட்டு அவங்க எவ்வளோ வந்து போனஸாக தருவாங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ரியால் தருவாங்க. ஸோ டோட்டலாக அமௌண்ட் அப்போ எவ்வளோ வரும்? Three thousand one fifty riyal வந்துட்டு வரும். இவங்க வந்து ஒரு ஒரு மாதமும் வந்துட்டு கோல்டை தான் வந்துட்டு உங்களுக்கு சேவ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் டூ ஃபிஃப்டி பே பண்ணிட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு எவ்வளோ கோல்டு வந்து உங்களோட டூ ஃபிஃப்டி அமௌண்ட்டுக்கு வருதோ அதை வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கடைசியாக வந்துட்டு ஆவரேஜ் பண்ணுறப்போ எவ்வளோ கோல்டு வருதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ப்ராக்கத்தோட கோல்டு ஸ்கீமு. இது வந்து அவங்க வவுச்சரில் வந்து கொடுத்துருந்தது. எனக்கு இதில் என்ன டவுட் வந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் பே பண்ணுறப்போ எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம பே பண்ணியிருந்தோம் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போனஸாக தருவாங்க. ஓகேங்களா? வந்து ஜாய் அலுக்காஸோட கோல்டு ஸ்கீம் பற்றி பார்த்துடலாங்க. இவங்களோட ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ரியால்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப் டு எவ்வளோ வரைக்கும் நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ரியால் வரைக்கும் பே பண்ணலாம். ஒன் இயர் வந்து நீங்கள் கோல்டு ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மந்த்லி மந்த்லி வந்துட்டு நீங்கள் ஸ்டார்டிங் அமௌண்ட் டூ ஹண்ட்ரடில் நான் சொல்கிறேன். டூ ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா டுவெல் மந்த்ஸ்க்கு வந்துட்டு two thousand four hundred riyal வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ போனஸ் தருவாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ரியல் வந்து தராங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்போ நம்மளுக்கு ஒன் இயர் முடிச்சிட்டோம் அப்படின்னா two thousand six hundred riyal வரும். ஸோ நீங்கள் இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரியலுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கோல்டு எடுத்துக்கலாம். மந்த்லி மந்த்லி இவங்க வந்துட்டு கேஷாக லாக் பண்ணுவாங்க. டூ ஹண்ட்ரட் ரியல் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து இருக்கும். ஸோ கடைசியாக அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கோல்டு எடுத்துக்கணும். அதுதான் வந்து நான் கேஷாக லாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு சில பேரால் ஆறு மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக கட்ட முடியல அப்படின்னா அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு அவங்க வந்து தராங்க. ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ரியலில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ரியல் வந்துட்டு அவங்க போனஸாக தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் ரியல் வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் பே பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போ thousand two hundred riyal plus வந்துட்டு இந்த எயிட்டி ரியல் இது எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து நீங்கள் கோல்டு வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இதே வந்துட்டு நான் மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்துட்டு ஒன் இயர்க்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபைவ் தௌசண்ட் ரியல் நீங்கள் பே பண்ணணும், monthly monthly பே பண்ணணும். டுவெல் மந்த்ஸ்க்கு பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ரியல் வந்துட்டு இருக்கும், அறுபதாயிரம் ரியல் வந்து இருக்கும். அவங்க எவ்வளோ போனஸ் தருவாங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ரியல் வந்து தருவாங்க. ஸோ அப்போ மொத்தமாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ரியல் வந்து இருக்கும். நீங்கள் வந்துட்டு பாதியிலே பிரேக் பண்ணுறீங்க, அதாவது ஆறு மாதத்துலேயே வந்துட்டு கட்டிட்டு எங்களால் முடியல அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ரியல் வந்துட்டு உங்களுக்கு போனஸாக கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த சிக்ஸ் மந்த்ஸோட பிளானோடது. நகை சீட்டு கட்டி முடித்ததுக்கப்புறம் நகையாக தான் கொடுப்பாங்க, காசாக எந்த இதுலேயும் தரமாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கோல்டாக தான் நீங்கள் எடுக்கணும், ஓகேங்களா? இது வந்து எல்லா ஸ்கீமுக்கும் அப்ளிகபிள். இதில் எனக்கு சில டவுட்ஸ் எல்லாமே வந்ததுங்க. இது எல்லாமே அவங்க சொன்ன டீட்டெயில்ஸு. ஸோ நான் என்ன டவுட்டாக கேட்டேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கன்சியூமராக இருந்தால் நிறைய டவுட்ஸ்லாம் வரும் இல்லையா, அந்த இதெல்லாம் கேட்டேன். இப்போ ஒரு சில மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் காசு சீக்கிரமே இருக்கும், சரின்னு கட்டிடுவோம். ஒரு சில மாதம் வந்து நம்மளால் கட்ட முடியாத சுச்சுவேஷனும் இருக்கும். ஸோ அப்போல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஷாப்பில் எல்லாத்துக்கிட்டையும் காமனான ஒரு கொஷினாக கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நடுவில் நம்ம எத்தனை மாதம் வந்து ஸ்கிப் பண்ணுறோமோ அத்தனை மாதம் வந்து தள்ளி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ என்னால் இந்த ஒன் மந்த் வந்து பே பண்ண முடியல அப்படின்னா கடைசியாக டிலே வந்துட்டு ஒன் மந்த் லேட்டாக தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ அதுதான் சொன்னாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு பத்து மாதம் வந்துட்டு கரெக்டாக கட்டியிருக்கேன். லாஸ்ட்டாக நடுவில் வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் வந்து கட்டலை, சரிங்களா? ஆனால் வந்து ஒன் இயரில் நம்ம ஸ்கீம் முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒன் இயரில் முடியாது. ஸோ அப்போ வந்து ஃபோர்டீன் மந்த்ஸ் ஆகும். ஏன்னா நான் ரெண்டு மாதம் கட்டலை இல்லையா, அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மாதம் கட்டணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கீம் முடியும். கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டுவெல் மந்த்ஸும் பே பண்ணியிருக்கணும். ஸோ என்னோட சஜஷன் என்னென்னா, நீங்கள் ஒரு ஸ்கீம்னு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக மந்த்லி மந்த்லி வந்து பே பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஒன் இயரில் முடியும். அப்படின்னா அது வந்துட்டு அது ரெண்டு மாதம் வந்து தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கோல்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு சஜஷனாக நான் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நகை சீட்டு இந்த இதெல்லாமே நான் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எந்தெந்த கடையில் எந்த மாதிரி வந்து ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இந்த ஸ்கீம் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரி கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க.
அந்த கலெக்ஷன் வந்துட்டு அந்த ஷாப்பில் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஷாப்பில் வந்துட்டு செலக்ட் பண்ணி நம்ம சீட்டு கட்டணும்னு ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் முடிக்கிறப்போ அங்கே இருக்க கலெக்ஷன் உங்களுக்கு பிடிக்கலனா வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணுற கோல்டு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், எவ்வளோ மேக்கிங் சார்ஜ்லாம் வருது, அது நம்மளுக்கு அஃபோர்டபுளாக என்னன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரம் உங்களால் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்துட்டு கட்டிட்டு உங்களால் பிரேக்கப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேஷுக்கான கோல்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற போனஸ் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வராது. மற்றபடி உங்கள் கேஷுக்கான கோல்டு வந்து எந்த ஷாப்லனாலும் எடுத்துக்கலாம், அது ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆவது பே பண்ணியிருந்தால் தான் அவங்க வந்து பெனிஃபிட்ஸ் தர மாதிரி ஒரு சில ஷாப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒன் இயராவது மினிமம் கட்டினா தான் நம்மளுக்கு போனஸ் அமௌண்ட் வந்துட்டு நிறைய வரும். ஓகேங்களா? என்னோட சஜஷன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கீமில் எதை வந்து செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா மந்த்லி மந்த்லி கோல்டோட விலை ஏறத்தான் போகுது. அப்படி இருக்கப்போ நான் எதை செலக்ட் பண்ணுவேன்ட்டு நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. எந்த ஷாப்பில் வந்து நான் வந்து ஸ்கீம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது ஷாப்போட கோல்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக், ஷேர். Okay, bye.